எடுத்துக்கலாமா? ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாமியை ரத்னகிரீஸ்வரர் சாமியை நாங்கள் வந்து கும்பிட்டுட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மேடம், அவரும் ஒரு செல்ஃபி எடுங்க மேடம்.
ஆ. வாங்க.
வாங்க, வாங்க, வாங்க பூசாரி, வாங்க.
வாங்க.
போ, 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 என்ன? அட போனா என்ன என்ன?
சும்மா ஒரு நிமிஷம் வணக்கம் பண்ணுங்க, வாங்க.
நாங்கள் வந்து சிவபெருமான ரத்னகிரீஸ்வரர் ஐயர்மலை கோயிலில் வந்து நாங்கள் வந்து சாமி சிறப்பு பூஜையை நாங்கள் வந்து பார்த்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதாங்க இவ்வளோ பெரிய மலைங்க. இப்போ வந்து யாருமே வந்து கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட்லேருந்து ரோப்பே வந்து அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ரோப்பில் வந்துட்டு மேலே ரத்னகிரீஸ்வரர் சாமியை நீங்கள் வந்து பார்க்கலாம். கோபுரத்தை பாருங்கள். உள்ளுக்குள்ளே அவ்வளோ அம்சமான நம்ம சிவபெருமான் வேற சிவபெருமான் இருக்காங்க. இந்த ரத்னகிரீஸ்வரர் ஆலயத்தில் வந்து ஒரு வேண்டுதலை நீங்கள் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் சிவபெருமான் வந்து உங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. கண்டிப்பாக எல்லாரும் நம்ம ஊரில், ஊரை சுற்றி இருக்க ஊருங்க எல்லாருமே வாங்க. வெளியூர்காரங்க எல்லா பேருமே வர்றாங்க. ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப மனநிறைவோடு நான் போகிறேன், போயிட்டு நான் வரேன். Thank you so much. எங்கடா எங்கள் மாமா இருக்கானா? மாமா பாய் சொல்லு. ஓகே.
எனக்கு ஃபேஸ் கட் மட்டும் மைண்டில் இருந்துச்சு. கெஸ்ஸிங்லேயே போயிட்டேன். கீழே வந்த பிறகு தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க எல்லாரும். சரி பேசலாம்னு சொல்லிட்டு தான் டக்குனு மேலே சரிங்கக்கா.
சரிம்மா, நான் போயிட்டு வரட்டா? இன்னும் இறங்கணுமா?